வானகரம் மீன் சந்தையில் பார்மலின் பயன்படுத்துவதாக புகார்கள் எழுந்துள்ளது. வடசென்னையில் எப்படி காசிமேடு மீன் சந்தை மீன் விற்பனை படுஜோராக நடைபெறுமோ அதேபோல் சென்னை புறநகரில் உள்ள வானகரம் மீன் சந்தையிலும் மீன் விற்பனை படுஜோராக நடைபெறும். வார இறுதி நாட்களில் இங்கு குவியும் மக்களால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை போக்குவரத்து காவல்துறையை வைத்துதான் கட்டுப்படுத்த முடியும். தனியாருக்கு சொந்தமான வானகரம் மீன் சந்தைக்கு தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, கோவா என பல்வேறு மாநிலங்களிலிருந்து மீன் இறக்குமதி செய்யப்பட்டு விற்பனை நடைபெற்று வருகிறது. சென்னை புறநகர் பகுதிகளில் உள்ள சிறு மீன் கடைகளுக்கும் இங்கு இருந்து மீன் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் சில்லறை விற்பனையும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வானக மீன் சந்தையில் விற்பனை செய்யும் மீனில் பார்மலின் கலந்து இருப்பதாகவும் கெட்டுப்போன மீன்களை விற்பனை செய்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. வாடிக்கையாளர் ஒருவர் வானகர மீன் சந்தையில் நண்டு வாங்கியுள்ளார். அந்த மீனை சுத்தம் செய்த போது நண்டு கெட்டுப்போனது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மீன் விற்பனையாளரிடம் வாடிக்கையாளர் வாக்குவாதம் செய்யும் காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. வானகர மீன் மார்க்கெட்டில் நிறைய கடைகள் கெட்டுப்போன நண்டுகளை, பார்மலின் கலந்த மீன்களை வியாபாரம் செய்து வருகின்றனர். இன்று காலையில் ஒரு கிலோ நண்டு நூற்று எண்பது ரூபாய் என கூறி கெட்டுப்போன நண்டை விற்பனை செய்துள்ளனர். அதை வீட்டுக்கு கொண்டு சென்று பார்த்தால் அனைத்து நண்டுகளும் துர்நாற்றம் வீசி கெட்டுப்போன நிலையில் இருந்தது. இதனைத் தொடர்ந்து கடை உரிமையாளரிடம் கேட்டால் அதற்கு நான் என்ன செய்வது, ஒன்று இரண்டு அப்படிதான் வரும் என கூறியுள்ளார். ஆனால் அவர் விற்று நண்பர் மொத்தமாக கெட்டுப்போன நிலைமையில்தான் இருந்தது. அதிகாரிகளிடம் புகார் தெரிவிப்பேன் என கூறியதும் எங்கு வேண்டுமானாலும் போய் சொல்லிக்கொள் என அடாவடியாக பேசுகிறார்.
இது பதில் சொல்லுங்கண்ணா. அண்ணா, இதுக்கு பதில் சொல்லுங்கண்ணா.
சரிண்ணா, தவறுண்ணா, சரிண்ணா, தவறுனா.
நீ எப்படிண்ணா கெட்டு போனது எப்படிண்ணா மக்களுக்கு கொடுப்ப நீ?
சரி, பொடி பொடி
இது இது மோந்து பாரு. இது உங்களுக்கு கெட்டு போகலையா? அது மோந்து பாருங்க. ஒன்று ரெண்டு நான் மூணு காட்டுறேன். இதோ மூணு நாலு காட்டுறேன். இது எப்படி வாசனை வந்து பாருங்க. இது பாருங்க தலைவரே.
விடுண்ணா விடுண்ணா.
உடச்சி பார்த்து சொல்ல. வியா- வியாபாரம் பண்ணுறது நீங்கள் தானே?
அண்ணா
மீன் விற்கிறது நீங்கள் தானே?
அண்ணா, விடுண்ணா, தவறிச்சு விடுண்ணா.
வியாபாரம் பண்ணுறது நீங்கள் தானே?
நானா பண்ணி போடுறேன்
எப்படி தவறும்? எப்படி பாதுகாப்பு தரும்? உங்க எல்லா மீனும் செக் பண்ண ஃபார்முலா ஃபார்முலா வச்சு மீனை வி- இது விற்பனை பண்ணுறீங்களா? ஆ, கெட்டு போன மீனை கொடுக்க வியாபாரம் பண்ணுறீங்க.